என் அன்பு குழந்தையே,
தடங்கள் ஏற்படுகிறது என்று நீ வருந்தாதே. ஏனென்றால் அந்த தடங்களிலும் ஒரு நன்மையை நான் வைத்திருப்பேன் என்று நீ நம்ப வேண்டும். ஏனென்றால் இன்று உன் இல்லம் தேடி நான் வந்துவிட்டேன். சர்வ மங்களங்களும் இனி உண்டாகப் போகிறது. அந்த நல்ல செய்தியோடு மங்கள வாக்கு சொல்ல வந்திருக்கிறேன். தெய்வீக அருளில் இதை நீ கேட்டுக்கொண்டே இரு. உன்னுடைய மனதிற்கு இப்போது அன்பு தேவைப்படுகிறது. உன் மனதிற்கு இப்போது அன்பு காட்ட ஒருவர் தேவைப்படுகிறது. உன் மனதை புரிந்து கொண்டு உன்னிடம் அன்பாய் அக்கறையாய் பேச உனக்கு யாருமே இல்லை. என்னதான் உன் மனதை ஏதாவது ஒரு வேலையில் நீ ஈடுபடுத்திக் கொண்டிருந்தாலும் உன் மனமானது இப்படி அன்பற்ற வாழ்க்கையை நினைத்து வருந்தி கொண்டிருக்கின்றது. அன்பு செலுத்த யாருமே இல்லை என்று உன் மனமானது ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றது. உன் மனதை உன்னை சுற்றி உள்ளவர்கள் புரிந்து கொள்ள நான் செய்கின்றேன். கவலைப்படாதே. நீ உன் வேதனையை என்னிடம் சொல்லி புலம்பி விட்டாய். அது எனக்கு தெரியும். அது அந்த பிரபஞ்சத்திற்கும் புரிந்துவிட்டது. நாங்கள் பார்த்து கொள்கிறோம். பிரபஞ்சத்தின் சக்தியை நீ நிச்சயம் உணர்வாய். அதற்கான மாற்றங்களையும் நீ உணர்ந்து கொண்டே இருப்பாய். எப்படியெல்லாம் உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறப்போகின்றது என்பது உனக்கே தெரிய வரும். நிச்சயமாக அனைத்தையும் மாற்றித் தருகிறேன். உன் மனபாரங்கள் எல்லாம் குறைந்து நீ மகிழ்வாக இருப்பாய். உனக்கு சர்வ மங்களம் உண்டாகும். ஏனென்றால் இன்று உன் இல்லத்திற்கு நான் வந்துவிட்டேன். நீ மாலை பொழுதில் எனக்காக ஏற்றிய விளக்கில் நான் உன் இல்லத்தில் வந்து தங்கிவிட்டேன். உனக்கான மங்கள வாக்கையும் நான் சொல்லப் போகின்றேன். உன் மனதார ஒரே ஒரு நொடி என்னை அழைத்துப்பார். உன் மனக்கோவலில் வந்து நான் அமர்ந்து விடுகிறேன். நம்பிக்கை இழக்காமல் நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இரு. எல்லாம் நன்மைக்கே என்று இரு. தடங்களுக்கு என்றும் நீ வருந்தக்கூடாது. அதிலும் ஏதாவது ஒரு நன்மை இருக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ செயல்பட்டு கவலையே கொள்ளாதே. இந்த நிலையெல்லாம் கூடிய விரைவாகவே மாறப்போகிறது. அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றி காமிக்கின்றேன். எது எப்படியோ எதிர்மறை எண்ணங்கள் தான் உன் வாழ்விற்கு தடையாக இருந்தன என்பதை நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? நானே உனக்கு புரிய வைத்துள்ளேன். உன் நம்பிக்கைகள் குறுகிய வட்டமாகவே இருக்கின்றன. உன்னால் அதை கடந்து வெளியே செல்ல முடியாது என்று உன்னை நீயே குழப்பிக் கொண்டிருக்கிறாய். குழப்பிக்கொண்டும் இருந்தாய் இதுவரை. இப்போது நீ அதை உணர ஆரம்பித்து விட்டாய். அதிலிருந்து விடுபட நீ என்ன பயிற்சி செய்ய வேண்டுமோ என உனக்கு நான் வழிகாட்டுகிறேன். நல்ல வழிகளை உனக்கு காமிக்கின்றேன். அந்த வழியே நீ சென்று பார். உன்னுடைய தடைகள் எல்லாவற்றையுமே அகற்றி அதை நீ உடைத்து எறிந்து அனைத்திலும் நீ வெற்றி பெறுவாய். உனக்கு வழிகாட்ட சிலர் முன் வருவார்கள். நானே அவர்களை அனுப்பி வைத்திருக்கிறேன். அதன் மூலம் உன்னுடைய பொருளாதார சிக்கல்கள் எல்லாமே தீரப்போகின்றது. உன்னுடைய வாழ்வில் இருந்த கஷ்டங்கள் எல்லாமே குறைய போகின்றது. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே வெற்றி படியாக இனி மாறிக்கொண்டே இருக்கும். உன் வாழ்வில் பல மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும். இதுவரை எவையெல்லாம் உன் தடைகளாக இருந்தனவோ அவை எல்லாமே உன்னை விட்டு ஓடப்போகிறது. சந்தோஷமாக நீ வாழப்போகின்றாய். நீ கேட்ட உதவியை நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். எந்த திசையிலிருந்து வரும் என்று நான் சொல்வதை வைத்து நீ தெரிந்து கொள். ஆனால் அந்த உதவி மூலம் உன்னுடைய வாழ்க்கையே அடியோடு சந்தோஷமாக மாறப்போகிறது. நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை கேட்டாயல்லவா? அந்த உதவியை நீ உதாசீனப்படுத்தாமல் பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். உதாசீனப்படுத்தி விடாதே, அது உன் வாழ்க்கையே அடியோடு மாற்றப் போகிறது. நீ கேட்ட உதவி எந்த திசையிலிருந்து வரப்போகிறது என்று சொல்கிறேன். இதை நீ முழுமையாக கேள். உன் வாழ்வில் சிக்கலான சவாலான விஷயங்களுக்கு நீ விடை காணப்போகின்றாய். உன் வாழ்வில் இதுவரை இருந்த சிக்கலான விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு போகப் போகின்றது. நீண்ட நாட்கள் அதற்கு விடை கிடைக்காமல் இருந்தது அல்லவா? உனக்கு ஆலோசனை தருவதற்கும் சரியான மனிதர்கள் இல்லாமல் இருந்தது அல்லவா? இப்பொழுது உனக்கு சரியான நபர்களிடமிருந்து சரியான ஆலோசனை வந்து உன்னுடைய சவாலான விஷயங்களை எல்லாம் நீ எதிர்கொண்டு அதற்கு விடை கண்டு அதில் நீ வெற்றியும் பெறப்போகின்றாய். நீ கேட்காமலேயே உனக்கு உதவிகள் எல்லாம் வந்து சேரப்போகின்றது. அதுவும் உனக்கு சரியான நேரத்தில் வரப்போகின்றது. தெற்கு திசையிலிருந்து உன்னை தேடி ஒரு உதவி உன்னை தேடி வரும். அந்த உதவியை நீ உதாசீனப்படுத்தி விடாதே. உனக்கான சரியான தீர்வை அந்த சரியான நபர்கள் மூலம் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்கு நிச்சயம் நல்ல தீர்வு கிடைக்கும். நீதியே என்றும் வெல்லும். நான் உன்னை சந்திக்க விரும்புகின்றேன். உன்னிடம் பேச விரும்புகின்றேன். ஒவ்வொரு முறையும் நான் உன்னிடம் வருகின்றேன். ஆனால் இந்த முறை நீ என்னை வந்து பார். நீ என்னை ஆலயத்திற்கு வந்து பார் என்று பல முறை உன்னிடம் நான் கூறிவிட்டேன். உன்னால் நேரம் ஒதுக்க முடியாமல் இருக்கின்றாய். ஏதோ ஒரு வேளையில் சிக்கிக் கொண்டிருக்கின்றாய். எனக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்கு. முன்னதாகவே அதற்கான அட்டவணையை தயார் செய். இப்பொழுது இந்த நாளில் நான் என்னுடைய அப்பாவை சென்று தரிசிக்க வேண்டும் என்று நீயே உனக்கான காலத்தை உருவாக்கிக்கொள். அப்பொழுதுதான் முடியும். யாருக்குமே நேரம் கிடையாதுதான். சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசையிலேயே ஓடிக்கொண்டிருக்கிறோம். சிறிது நேரம் கூட ஓய்வு இல்லாமல். அதனால் உனக்கு ஓய்வு தேவைப்படுகிறது. என்னை வந்து பார்த்துவிட்டு செல். அப்படியாவது உனக்கு ஓய்வு கிடைக்கட்டும். உன் வாழ்க்கை நன்றாக மாறப்போகின்ற நன்னாள் கூடிய விரைவில் உனக்கு வரப்போகிறது. என்னுடைய பரிபூர்ண அருளால் உன்னுடைய வாழ்வில் இனியதொரு மகிழ்ச்சியான தொடக்கமாக அந்த நாள் அமையப் போகிறது.
நீ எண்ணும் காரியங்கள் அனைத்திலுமே உனக்கு வெற்றி மழை பொழியப் போகிறது. உன் குடும்பத்தில் அனைவருக்கும் உன்கிட்ட அன்பாக இருக்கப் போகிறார்கள். நீ நினைத்த மாதிரியே உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த காரியமெல்லாம் வெற்றி மேல் வெற்றியாக வந்து சேரப்போகிறது. நீ எடுத்த காரியத்தில் நிச்சயம் வெற்றி பெறுவாய். இது என்னுடைய பகவான் வாக்கு என்று நினைத்துக்கொள். கடவுள் வாக்காகவும் எடுத்துக்கொள். தெய்வ வாக்கு என்றும் நினைத்துக்கொள். நீ எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள். ஆனால் இதுதான் நடக்கும் உனக்கு. நீ ஒவ்வொரு நாளையும் கடப்பது தீயின் மீது நடப்பது போன்று மிக கடினமாக இருப்பது போலவும் உணர்ந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நீ என் ஆலயத்திற்கு வா, எல்லாம் சரியாகும். எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்த நீ இந்த விஷயத்தில் மட்டும் கடக்க முடியாமல் அவதிப்படுவது ஏன்? அப்படி கடக்க வேண்டுமென்றால் நீ என் ஆலயத்தில் வந்து என் காலை தொட்டு நீ வணங்க வேண்டும். நீ என்னுடைய குழந்தை. என் பிள்ளையின் வாழ்க்கை தேங்கி இருக்க நான் அனுமதிக்க மாட்டேன். நதி போல ஓடிக்கொண்டேரு, முடங்கி நிற்காதே குட்டையாக. இன்னும் சிறிது தூரத்தில் நீ எதிர்பார்த்த அளவுக்கு பல சந்தோஷங்கள் காத்திருக்கிறது. அங்கு நீ வந்து சேர்ந்து விட்டால் போதும், உன் வாழ்க்கை உயர ஆரம்பித்து விடும். எழுந்து நட, உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். நல்லது நடக்கும் உனக்கு.
என்னுடைய லீலைகளை உன் வாழ்வில் நீ காணப்போகின்றாய். இதுவரை நடந்த லீலைகளால் உன் வாழ்வில் எத்தனை எத்தனை மாற்றங்கள் எல்லாம் நிகழ்ந்து வந்தன என்று தெரியுமா உனக்கு? நான் சொல்லவா? அதில் எத்தனை உண்மைகள் இருக்கிறது என்று நீயே எனக்குச் சொல்.
நாளை என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு வேண்டாம். நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். எப்பொழுதும் என் நாமத்தை சொல்லும் உனக்கு எந்த பயமும் இனி இருக்காது. உன்னுடைய நல்ல மனதுக்கு ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்கப் போகின்றது. நீ என் மேல் கொண்ட பக்திக்கும் நம்பிக்கைக்கும் பலனாக உன் வாழ்வில் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகின்றது. கடந்த 2 மாதமாக பின்தங்கியிருந்த உன் வாழ்க்கை இப்போது முன்னேற்றம் பெறப்போகின்றது. உன்னுடைய காத்திருப்புக்கும் பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் கைமேல் உனக்கு பலன் கிடைக்கப் போகின்றது. இன்றிலிருந்து சரியாக எண்ணிக்கொள். இன்றிலிருந்து 48வது நாளில் நல்ல மகிழ்ச்சியான நிகழ்வுகள் எல்லாம் உன் வாழ்வில் நடக்கப் போகின்றன. நேர்மறை எண்ணத்தோடு உன் வாழ்வை நீ நடத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நேர்மறை எண்ணத்தோடு வாழ்வை நடத்து. நடக்க வேண்டிய நிகழ்வுகள் எல்லாம் தானாக நடைபெறும். உன்னுடைய தடைகள் எல்லாம் அகன்றுவிடும். உனக்கு புதிய வழிகள் எல்லாம் பிறக்கும். அந்த வழிகளில் முட்கள் இருந்தால் அதை பற்றி எல்லாம் நீ கவலைப்படாதே. அந்த முட்களை களைய நானே உனக்கு முன்பாக சென்று கொண்டிருப்பேன். நீ செல்லும் பாதை தெளிவாகும். பயப்படாமல் செல். வாழ்க்கையை பற்றி பயப்படாதே. உன் வாழ்க்கையில் இப்படியாகி விடுமோ, அது நடந்து விடுமோ, இது இப்படி நடந்து விடுமோ என்ற பயமெல்லாம் இனி உனக்கு தேவையே இல்லை.
வாழ்வில் கஷ்டம், தோல்வி, நெருக்கடி, அவமானம், நம்பிக்கை துரோகம் என அனைத்துமே வாழ்வில் இப்படி சந்தித்துக் கொண்டு இருக்கின்றேனே. என் வலிகளை பார்த்து கொண்டுதானே இருக்கிறார். என் வலிகளுக்கான ஒரு நல்ல மருந்தை என் அப்பா எனக்கு கொடுக்க மாட்டாரா என்ற உன்னுடைய ஆதங்கம் எனக்கு புரிகின்றது. உன் வலி எப்படி என்பது எனக்கு தெரியும். எவ்வளவு அதிகமானது என்பதும் எனக்கு தெரியும். சூழ்நிலை மோசமாகத்தான் போகிறது. மாறும், நிச்சயம் மாறும். உன் முன்னேற்றம் உனக்கு கிடைத்த மாதிரியே நினைத்த மாதிரியே இருக்கப் போகின்றது. நீ நினைத்த இடத்திலெல்லாம் அதற்கு எதிர்மாறாகத்தான் நடக்கிறது என்று உன்னுடைய மனக்குமுறல் உன் மனதில் இருக்கிறது எனக்கு புரிகிறது. இந்த இக்கட்டான சூழ்நிலையை உனக்கு கொடுத்துள்ளேன் என்றால் உன்னை கஷ்டப்படுத்துவதற்கல்ல. சூழ்நிலைகள் வாழ்வில் யாராலும் மாற்றப்படும். எதுவுமே இங்கு நிரந்தரம் இல்லை. இன்றைய கஷ்டம் நாளை இன்பமாக மாறும். இந்த உலகியல் வாழ்க்கையில் உள்ள அடிப்படையான உண்மையை உனக்கு புரிய வைக்கவே இந்த லீலையை நான் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றேன். இந்த லீலை என்று நீங்கள் சொல்கிறீர்களே, ஆனால் எனக்கு வலி மட்டுமே எனக்கு இருக்கிறது என்பது உன்னுடைய கேள்வி. ஆனால் ஒன்றை நீ கவனித்தாயா? உன்னுள் உனக்கு ஏற்பட்ட மாற்றம் என்ன என்பதை நீ அறிந்தாயா? முதலில் சிறு பிள்ளையாக இருந்தாய். சிறு பிள்ளையாய் கஷ்டம் தோல்வி என்றால் என்ன கூட என்று தெரியாத நிலையில் இருந்தாய். சந்தோஷம்தான் வாழ்க்கையின் முகம் என்று இருந்தாய். ஆனால் பிறகு உன் வாழ்க்கை மெல்ல மெல்ல பக்குவ நிலை வந்தாக வேண்டும் என்ற நிலையில் வாழ்க்கைக்கான அனுபவம் இல்லாமல் நீ இருந்தாய். கஷ்டம் மெல்ல உன் வாழ்க்கைக்குள் வந்தது. முதலில் அதை சமாளிக்க நீ தடுமாறினாய். பிறகு ஒவ்வொரு கஷ்டத்திலும் தோல்வியிலும் நிறைய தவறுகளையும் அனுபவங்களையும் நீ கற்றுக்கொண்டாய். அடுத்தடுத்து கஷ்டம் என அடுத்து வந்த போது உன் மன வலிமை, நம்பிக்கை, வைராக்கியம், பொறுமை வளர்த்து கொண்டே வந்ததும் வாழ்க்கையில் உண்மை உருவத்தை நீ புரிந்து கொள்ள ஆரம்பித்தாய். பிறகு சூழ்நிலைகளை எல்லாவற்றையுமே நீ சகித்து கொள்ள ஆரம்பித்தாய். சகித்து கொண்டு வாழ்க்கையை ஏற்க பழகினாய். உன் சூழ்நிலை எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் மனம் தளராது அதை உனக்கு ஏற்றவாறு நேர்மறையாய் மாற்ற நீ முயற்சிக்க ஆரம்பித்தாய். இப்படி உன்னை சிறு சிறு படிகளாக உன் சின்ன பிள்ளைக்கு நடக்க பழக்க கொடுப்பது போல வாழ்க்கையில் பயணிக்க கற்றுக் கொடுத்து வருகின்றேன் நான். அதை நீ உணர்ந்தாயா? நம்முடைய அப்பா நமக்கு நல்லதுதான் செய்வார், என்ன நடந்தாலும் அவர் நம்முடன் இருப்பார் என மிக பெரிய பொறுப்பை நீ எனக்கு கொடுத்திருக்கின்றாய். அதை நீ மறந்து விட்டாயா? முதல் நாள் என்னை பார்க்க வந்த போதே உன்னுடைய பொறுப்பு எல்லாவற்றையும் தான் நான் உன்னிடமிருந்து வாங்கி கொண்டேனே, அதை நீ மறந்துவிட்டாய் என்று நினைக்கின்றேன். அப்படி இருக்கையில் உன்னை எப்படி தனித்து தவிக்க விடுவேன் நான்? உன் கண்ணிற்கு வெகுமதிகள் எப்படி கொடுக்காமல் இருப்பேன் நான்? இந்த இக்கட்டான சூழ்நிலைகள் எல்லாம் நம்மை பக்குவம் அடைவதற்கும் நம்மிடம் உள்ள எதிர்மறையை மாற்றி அமைப்பதற்கும் தான் என்பதை நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? உன் வாழ்வில் இனிமேல் அழகான மலர்களும் வண்ணங்களும் தோன்றப் போகின்றது.
உன் பெற்றோர் என்னுடைய பொறுப்பு. அவர்களது பிரச்சனை விரைவாகவே சரி செய்ய அதற்கான வழிகளை நான் அமைத்துக் கொடுக்கின்றேன். அவர்களின் ஆசீர்வாதங்களுடன் நிம்மதியாக வாழ்வார்கள். நீ என் உயிர் பிள்ளை, நான் உன்னுடைய அப்பா. உலகமே என் பிள்ளையான நீதான் என்று நான் இருக்கின்றேன். உன்னுடன் நான் எப்போதும் இருப்பேன். எல்லா சூழ்நிலைகளிலும் இருப்பேன். உன் முயற்சியில் என்னுடைய பங்கு நிச்சயம் இருக்கும். நல்லது நடக்கும்.
எனக்கான நல்ல நேரம் பிறக்காதா என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தாய் அல்லவா? உனக்கான சரியான நேரத்தை நான் குறித்து விட்டேன். அந்த சரியான நேரத்தில் நீ உன் முதல் படியை எடுத்து வை. உன் முதல் அடியே உனக்கான வெற்றி அடியாக இருக்கும். அந்த நேரத்தை நீ சரியாக பயன்படுத்து. சரியான முடிவெடுத்து அதன்படி நீ வை. உன் வாழ்க்கை ஓஹோ என்று இருக்கும். இந்த அப்பன் முருகன் உனக்காக சொல்லும் இந்த சத்திய வாக்கு நிச்சயமாகவே உன்னுடைய வாழ்க்கையில் பலிக்கப் போகின்றது. நீ கேட்டது போலவே உன்னுடைய ஆசைகளெல்லாம் நிறைவேறப் போகிறது. சரியான முடிவை சரியான நேரத்தில் எடுத்துவிடு. நான் குறித்த நேரத்தில் நீ எடுத்துவிடு. உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். நீ எது செய்தாலும் காலம் அறிந்து நேரம் அறிந்து நீ பயிர் செய்து பார். உனக்கான சரியான வாழ்க்கை சரியான காலம் எளிதாகவே அமைந்துவிடும். காலம் அறிந்து பயிர் செய் என்பது போல சரியான காலம் அமைவது உனக்கு உணர்த்தப்படும். அப்போது முழு முயற்சியை நீ வெளிப்படுத்த வேண்டும். ஆனால் காலம் உனக்கு சாதகம் இல்லாத நேரத்தில் முழு முயற்சி செய்து தளர்ந்து இனிமேல் முயற்சி செய்ய மாட்டேன் என்று முடிவெடுத்து கொண்டிருக்கின்றாய். அதற்கான நேரத்தை நீ உணரவில்லை. உனக்கான காலம் வரும்போது அப்போது உன் முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். உனக்கு நேரத்தில் சரியான முடிவு எடுக்க முயற்சி செய், நிச்சயம் வெற்றி பெறுவாய். சரியான முடிவு எடு சரியான நேரத்தில். உன் மனம் எப்போதும் ஒரு அச்சத்திலேயே இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று எப்போதும் சிந்தித்துக் கொண்டே இருக்கிறது. என்னுடைய பார்வையில் நீ இருக்கும் பொழுது எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். இனி நடக்கப் போகும் சில நிகழ்வுகள் உன்னுடைய அச்சத்தை போக்கப் போகின்றது, உன்னுடைய கவலையை தீர்க்கப் போகின்றது. அதிகப்படியாக சிந்தித்து எதையும் நீ குழப்பிக் கொள்ள வேண்டாம். நான் இருக்கின்றேன், நான் பார்த்துக் கொள்கிறேன். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்ற பயமெல்லாம் இனி உனக்கு தேவையே இல்லை. உன்னுடைய வாழ்வின் சில பாகங்கள் கடப்பதற்கு கடினமாக இருக்கும். அப்படிப்பட்ட பாகங்களையும் நீ பொறுமையோடு கடந்து விட்டாய். உன் மன உறுதியால் உன்னால் கடக்க முடிந்திருக்கின்றது. நான் உனக்கு தரும் சக்தியால் நீ எந்த கடினமான சூழல்களையும் கடந்து வெற்றி கொண்டிருக்கின்றாய். அதனை திரும்பி பார்த்தாயா? நீ என் பிள்ளை, உன்னை யாரும் கலங்கடிக்க முடியாது. எப்போதும் என்னுடைய நாமத்தை உச்சரிக்கும் உன்னை யார் என்ன செய்ய முடியும்? நீ இன்னும் கூடுதல் சக்தி பெற்று இந்த வாழ்வை நீ எளிதாக உன்னுடைய தடங்கள் எதுவும் இல்லாமல் நீ வாழப்போகின்றாய். அதற்கு நானும் உனக்கு ஆசி வழங்கப் போகின்றேன். என்னுடைய முழு கடமையையும் உன் வாழ்க்கைக்காக நான் ஒப்படைத்து விட்டேன்.
துன்பங்கள் உன்னை தொந்தரவு செய்யும். அதையெல்லாம் நீ கவலைப்படாதே. வாழ்க்கை என்பது இன்பம் துன்பம் இரண்டும் கலந்ததுதான். அதனால் அந்த துன்பத்தைக் கண்டு பெரிதாக எண்ணி உன் வாழ்க்கையை நீ வீணடித்து விடாதே. அதே நேரம் உன்னுடைய மனபாரம் குறையும் வரை விடாமல் என்னுடைய நாமத்தை நீ ஜபித்துக் கொண்டே இரு. உன்னுடைய கண்ணீரெல்லாம் பலன் தராது. ஆனால் இந்த மந்திர ஜபம் நிச்சயம் உனக்கான நல்ல பலனை தரும். மந்திரத்தை நீ சொல்ல சொல்ல, என்னுடைய நாமத்தை நீ சொல்ல சொல்ல, உன்னுடைய தீய சக்திகள் எல்லாம் உன்னிடமிருந்து விலகி என்னுடைய நல்ல சக்திகள் உன்னை ஆக்கிரமிப்பதை நீ உணர்வாய். எதிர்மறையெல்லாம் உன்னை விட்டு அகன்று ஓடிவிடும். நேர்மறை உன்னை சுற்றி எப்பொழுதும் ஆக்கிரமித்துக் கொள்ளும். எதிர்மறையை உனக்குள்ளே எப்போதும் அண்டவிடாது. உன்னுடைய துன்பங்களால் உன்னை ஒன்றும் செய்ய முடியாமல் போகும். அது வேறு ஒரு நபரை தேடி சென்று கொண்டே இருக்கும். ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன், உன்னுடைய துன்பமானது இன்னொரு நபரை தேடி சென்று விட்டது என்று. இந்த நொடியும் சொல்கிறேன், உன்னுடைய துன்பத்தை உன்னிடமிருந்து தூர உரத்த வேண்டுமென்றால் அது வேறொரு நபரை தேடி செல்லவென்றால் உன் மனதை நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும், சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த துன்பமே உன்னை பார்த்து பயந்து ஓடும்படி நீ வைத்துக்கொள். உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். உன்னுடைய விதி மாறுமா வாராதா? என்னுடைய வாழ்க்கை இப்படியே இருந்து விடுமா? என் விதியை மாற்ற மாட்டாயா முருகா என்று என்னிடம் வந்து நீ கதறினாய் அல்லவா? உன் தலைவிதியை தலைக்கீழாக மாற்றப் போகிறேன். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை உனக்கு கிடைக்க வைக்கப் போகிறேன். உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. இந்த முருகன் உனக்கு இன்று நான் வாக்களித்து விட்டேன். அது நிச்சயம் நடக்கும். உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. நம் வாழ்க்கை மாறாதா என்று நினைத்து நீ வருத்தப்படாதே. நீ பட்ட வேதனைகளும் கவலைகளும் கஷ்டங்களும் எனக்கு தெரியும். பொறுமையாக இருப்பதற்கு காரணம் உன்னுடைய நல்வினையை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக, உன் கர்ம வினையை குறைப்பதற்காக. நான் பொறுமையாக இருக்கிறேன், உனக்கான பதிலை சொல்லவில்லை என்று பல முறை நீ ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கின்றாய். எல்லாம் எனக்கு தெரியும். கவலையே படாதே. நீ கொஞ்சம் பொறுமையாக இரு. உனக்கான சரியான நேரத்தில் உனக்கு என்ன வேண்டுமோ, எதை நடத்தி தர வேண்டுமோ அதை நான் உனக்கு நடத்தி தருகிறேன். அதுவரை நீ பொறுமை காத்திரு. உனக்கு குழப்பமே வேண்டாம். நடக்குமா, இதை செய்து தருவாரா, எனக்கு நம்பிக்கையை கொடுப்பாரா என்ற குழப்பம் உனக்கு வேண்டாம். நான் உனக்கு துணை இருக்கிறேன். உன் வாழ்வில் நல்லது நடக்க நான் உனக்கு துணை இருக்கிறேன். உன்னை புரிந்து கொள்ளாமலும் உனக்கு எதிராக ஏதேனும் செய்து உனக்கு அவ்வப்போது மனவேதனையை தருபவர்கள் விரைவில் மாறுவார்கள். நீ அதனை நினைத்து நீ வருத்தப்படாதே. அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளாவிட்டாலும் நான் உன்னை புரிந்து கொண்டிருக்கிறேன். உன் நல்ல மனம் நான் அறிவேன். நான் என்னும் அகங்காரத்தில் இருப்பவர்கள் ஒரு நாள் அதை உணர்ந்து உன்னிடம் வந்து தாங்கள் செய்த தவறுகளை கூறி மன்னிப்பு கேட்பார்கள். பிள்ளையே, நீ நல்ல காரியங்களை நீ தொடர்ந்து செய்து கொண்டு வா. எதற்காகவும் நீ கலங்காமல் இரு. நீ நல்ல காரியங்களை தொடர்ந்து செய்ய செய்ய உன் வாழ்வில் நல்லதுகள் நடந்து கொண்டே இருக்கும். இப்போது உன் வாழ்வில் நடக்கும் மாற்றத்தில் உனக்கு கொஞ்சம் பொறுமை தேவை. நீ கொஞ்சம் அச்சப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நீ முடிவை மட்டுமே நம்புகின்றாய். மாற்றங்களை உன்னால் உணர முடியவில்லை. ஆனால் இந்த மாற்றங்கள் உனக்கு ஒரு நல்ல முடிவை தரும். கொஞ்சம் பொறு. உன் வாழ்க்கையை முன்பை விட புதுப்பித்து உன் கையில் சிறப்பாக அழகானதாக மாற்றி உன் கையில் தருகிறேன். அது நீ ஏற்கனவே வாழ ஆசைப்பட்ட அந்த வாழ்க்கைதான். அது உனக்கு கிடைக்கப் போகிறது. இந்த மாற்றத்தில் என்னோடு இணைந்து இரு. உன் வாழ்வில் நல்லது நடந்து கொண்டே இருக்கும். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையே உனக்கு கிடைக்கப் போகின்றது. வாழ்வில் சில விஷயங்கள் கைமீறி போய்விட்டதாக கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அதிலிருந்து என்னால் மீள முடியாதா அப்பா, என்னுடைய தலைவிதி அவ்வளவுதானா என அச்சப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன் அப்பா நான் இருக்கின்றேன். அச்சம் உனக்கு இனி எதற்கும் தேவையில்லை. உன் தலைவிதியை தலைகீழாக மாற்றி உன்னை தலை நிமிரச் செய்ய உன் அப்பா நான் இருக்கின்றேன். உன் படிப்பு, அறிவு, திறமைக்கு உனக்கு முன்னேற்றத்தை நான் தருவேன். உன் கர்ம வினை கண்டு நீ பயப்படாதே. நல்வினையை நான் உனக்கு கொண்டு வருகிறேன். வாழ்க்கையில் அனைத்தையும் பெற்று நீ சந்தோஷமாகவே வாழ நான் உன்னை ஆசிர்வதிக்கிறேன். நீ வாழும் வாழ்க்கை உனக்கு நல்ல வாழ்க்கையாக அமைய நான் உன்னை ஆசிர்வதித்து நல் வாழ்க்கையை உன் கையில் ஒப்படைக்கிறேன். உன் விதியை பற்றியெல்லாம் இனி நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன்னுடைய விதியானது என் கையில் இருக்கிறது. அதை நல்ல விதியாக மாற்றி உன் வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றி உன் கையில் நான் தருகிறேன். நீ ஆசைப்பட்டபடியே உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழலாம். இது என் மீது சத்தியம். உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது.